வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து நம்ம learn டு ஏர்னை பற்றி முதல் சாப்டரை பற்றி பார்க்கலாம். learn டு ஏர்னுன்னு எழுதினது வந்து பீட்டர் லிஞ்சுங்கிறவர். பீட்டர் லிஞ்சுங்கிறவர் பேசிக்லி ஃபிடிலிட்டியில் மேக்னலன் ஃபண்ட் அப்படிங்கிறத ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் நடத்தி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவர். அவர் learn டு ஏர்னுங்கிறது பேசிக் கான்செப்ட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக எழுதின புஸ்தகம். அதில் முதல் சாப்டரில் அவர் கேபிட்டலிசம்னா என்ன, மார்க்கெட்னா எப்படி டெவலப் ஆச்சு, ஃப்ரீ மார்க்கெட்ஸ் ஏன் இம்பார்ட்டண்ட்டு, காம்படிஷன் ஒரு மார்க்கெட்டுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பேசியிருக்கார். அதை நம்ம கடைசியில் பார்ப்போம். நம்ம இப்போதைக்கு நம்மளுக்கு ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது செகண்ட் சாப்டர்லேருந்து ஆரம்பிப்போம். செகண்ட் சாப்டரில் அவர் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாருன்னா, த ஃபவுண்டேஷனல் கான்செப்ட்ஸ்னால் இன்வெஸ்டிங்னா என்ன, அது ஏன் இம்பார்ட்டண்ட்டுங்கிறத அவர் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறார். இன்வெஸ்டிங்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு இந்த சாப்டரில் சொல்கிறார். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாருன்னா, சேவிங் வேறு, இன்வெஸ்ட்மெண்ட் வேறு. நம்ம முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுறோன்னா, சேவிங்னா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ஒன்றா கலந்துக்கிறோம். பேங்க்கில் பணம் இருக்குது, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருக்குது, இல்லை சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்குது, அது சேவிங்ஸ் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது ஆக்சுவலாக இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது. பணத்தை சேர்க்கறதுங்கிறதும் பணத்தை முதலீட்டுங்கிறதும் ரெண்டும் வேறு விஷயம். That is, பணத்தை வந்து லோ ரிட்டர்ன் அக்கௌண்ட்ஸில் வைக்கிறது சேஃபு தான் சேவிங்ஸ். அதோட என்டையர் எம்ஃபசிஸ்ஸே சேஃப்டியும் லிக்விடிட்டிலையும். லிக்விட்னா பணத்தை எப்போ வேணால் டக்குன்னு வெளில எடுக்க முடியும். சேஃப்டினா போட்ட பணம் நிச்சயமாக கிடச்சிரும். இந்தியன் சட்டம்படி எந்த பேங்க்கும் வந்து ஒரு பேங்க்கில் நீங்கள் டெபாசிட் போட்டிங்கன்னா அப் டு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு கேரண்டீடாக திரும்பி வந்துடும் ஒருத்தருக்கு. ஆனால் அஞ்சு லட்சங்கிறது ஒரு சின்ன அமௌண்ட்டு. ஆனால் ஒரு பேங்க் ஃபெயில் ஆகிடுச்சுன்னா என்டையர் பேங்கிங் சிஸ்டம் மேலேயே நம்பிக்கை போயிடும். அதனால் இது வரைக்கும் எப்போவாவது ஒரு பேங்க்கு ஃபெயில் ஆச்சுன்னா அந்த ஃபுல் டெபாசிட் போட்டவங்களுக்கு பணத்தை கவர்மெண்ட்டு கொடுத்துரும், ரிசர்வ் பேங்க்கு. அந்த பேங்க்கை லிக்விடேட் பண்ணி வேறு ஏதாவது ஒரு பேங்க்கோட மர்ஜ் பண்ணிடும். இது பல தடவை இருந்திருக்கு. இப்போ லக்ஷ்மி விலாஸ் பேங்க்கில் நடந்தது, எஸ் பேங்க்கில் நடந்தது, ரொம்ப நாளைக்கு முன்னாடி குளோபல் ட்ரஸ்ட் பேங்க்கில் நடந்தது. இது மாதிரி பல வாட்டி நடந்திருக்கு. பட் இந்த ரிட்டர்ன் அஞ்சு பர்சன்டேருந்து ஏழு பர்சன்ட் கொடுப்பாங்க. அதில் பத்து பர்சன்ட் டேக்ஸே பிடிங்கிடுவாங்க. இன்ஃப்ளேஷனுங்கிறது வந்து உங்கள் பணத்தை சாப்பிட்ரும். ஸோ பேங்க்கில் பணம் நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வச்சுருந்தா கூட இன்ஃப்ளேஷனோட கம்மியாக தான் ரிட்டர்ன் வரும். இது உலகம் அறிந்த உண்மை. ஸோ இதை தான் அவர் சொல்கிறாரு, இதுதான் சேவிங்ஸ். நிறைய பேர் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டே இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. ஃபிக்ஸட் டெபாசிட் இன்வெஸ்ட்மெண்ட் அல்ல அப்படின்னு அவர் தெளிவாக சொல்கிறார். அடுத்தது இன்வெஸ்டிங் என்ன? இன்வெஸ்டிங்கிறது என்னென்னா, நீங்கள் சேர்த்து வச்ச பணத்தில் ஒரு போர்ஷனை எடுத்து நீங்கள் வந்து கெட்டிங் it work, அதை வேலை செய்யறதுக்காக அனுப்புகிறீங்க. அந்த ப நீங்கள் நைட்டெல்லாம் தூங்குறச்ச கூட பணம் உங்களுக்காக வேலை செய்யும். வாரன் பஃபெட் ஒரு இடத்துல சொல்லுவார், when I sleep my money works for மீன்னு. ஏன்னா அவர் ஜப்பானில் பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இவர் அமெரிக்காவில் தூங்குறச்ச கூட ஜப்பானில் அவங்க கம்பெனி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் பணம் உங்களுக்கு வேலை செய்யும். அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது உங்களுக்கு ஒரு ஜெனரேஷன் ஆஃப் ப்ராஃபிட்டும் ஒரு ரிட்டர்னும் வரணுங்கிற எதிர்பார்ப்பில் தான் நீங்கள் பண்ணுறீங்க. அதனால் பேங்க்கில் பணத்தை வைக்கிறதோட இது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறதுல கொஞ்சம் ரிஸ்க்கு ஜாஸ்தி. அந்த ரிஸ்க்கு ஜாஸ்தியாக நீங்கள் எடுக்கிறதுனால உங்களுக்கு காம்பன்சேஷன் ஹையர் ரிட்டர்ன் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்கினீங்கன்னா ஸ்டாக்கு மேலேயும் போகலாம், கீழேயும் வரலாம். கீழே போச்சுன்னா உங்களுக்கு லாஸு, மேலே போச்சுன்னா ப்ராஃபிட். ஆனால் எப்போதும் நீங்கள் புக் பண்ணுறச்ச தான் உங்களுக்கு லாஸாக ப்ராஃபிட்டான்னு தெரியும். அதனால் நடுவில் இருக்கிறச்ச கவலைப்படாதீங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நாலு டைப் இருக்குது: stock, bond, mutual funds and real estate. அவர் எல்லாமே ஃபைனான்ஷியல் அசெட்ஸ் சொல்கிறாரு. இடிஎஃப் அந்த காலத்தில் வெரி பாப்புலர் கிடையாது. அவர் எழுதின போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றஞ்சில் இந்த புஸ்தகத்தை எழுதுகிறாரு. அப்போ இடிஎஃப்ங்கிற கான்செப்ட்டு ரொம்ப பாப்புலர் கிடையாது. அதனால் அவர் இடிஎஃப் பற்றி ரொம்ப பேசலை. பட் இந்த stock, bonds, mutual fund, real estate எல்லாமே ஃபைனான்ஷியல் அசெட்ஸ். இதை தவிர இந்தியா மாதிரி ஊரில் கோல்டுங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாமே என்னன்னு பார்க்கலாம். இருக்கிறதே மூணு டைப் ஆஃப் தான் நீங்கள் பண்ணலாம். எய்தர் நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இன்வால்வ் ஆகலாம், அந்த பிஸ்னஸில் நீங்கள் பார்ட்னர் ஆகலாம். பிஸ்னஸில் நான் பார்ட்னர் ஆனேன்னா அந்த பிஸ்னஸ் லாபம் சம்பாதிச்சா யாரெல்லாம் அந்த பிஸ்னஸில் பார்ட்னராக இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து share கிடைக்கும். அந்த share ஆஃப் ப்ராஃபிட் தான் உங்களுக்கு. அந்த share ஆஃப் ப்ராஃபிட்டில் ஒரு போர்ஷனை கம்பெனியில் at the end of the year டிவிடெண்ட்டாக கொடுப்பாங்க. இதுதான் கான்செப்ட்.
பட் இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பார்ட்னர் ஆகிட்டீங்கன்னா, அப்போ வந்து உங்களுக்கு எக்ஸிட் பண்ணணுன்னா ஒரு ஒரு வாட்டி இன்னொரு பார்ட்னர்கிட்ட போய் என்ன நீங்கள் வாங்கிக்கங்க, காசு கொடுக்குறேன், அந்த காசை வாங்கிக்கங்க, எனக்கு பணம் வேணும் கொடுங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த பெரிய கம்பெனிலாம் அவங்க ஷேர்ஸை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு இடத்துல லிஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அப்போனா கம்பெனி பாட்டுக்கு ஓடிட்டுருக்கும். உங்கள் பங்கை வந்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்கி விற்றுக்கலாம், அது கம்பெனி அஃபெக்ட் ஆகாது. நீங்கள் விற்கிறத வேறு யாராவது வாங்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ இந்த விற்கிறது வாங்கிறதுங்கிறது தான் ப்ரைஸ் டிமாண்ட் அண்ட் சப்ளையில் விலை ஏறும், விலை இறங்கும். மார்க்கெட்டோட மூடை பொறுத்து ஸ்டாக்கோட ப்ரைஸ் மேலேயும் போகலாம், கீழேயும் வரலாம். பட் இந்த மார்க்கெட்டோட மூடுங்கிறது லாங் டேர்மில் பிஸ்னஸ் அஃபெக்ட் பண்ணாது. நான் சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் கோல்கேட் பாமோலிவ் ஸ்டாக் வச்சுருக்கீங்கன்னு வச்சுப்போம், அதை வாங்கிடாதீங்க, வைர ஊசி அது. பல் தேய்க்கிறீங்க, நாளைக்கு மார்க்கெட்டில் வந்து ரிசர்வ் பேங்க் ஏதோ பண்ணிடுச்சு, ஒரு பெரிய கிராஷ் வந்துருச்சு, கோல்கேட்டோட விலையும் இருபது பர்சன்ட் விழுந்துருச்சுன்னு வச்சுப்போம். அதனால் நீங்கள் வந்து பல் தேய்க்கிறத நிறுத்திடுவீங்களா? இல்லை கோல்கேட் உங்களுக்கு டூத் பேஸ்ட் கொடுக்காம இருப்பானா? அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். கோல்கேட் வந்து டூத் பேஸ்ட்டும் கொடுப்பான், பாமோலிவ் ஷேவிங் க்ரீமும் கொடுப்பான், டூத் ப்ரஷ்ஷும் பண்ணுவான். அவங்க போய் டென்டிஸ்ட்டை பேசி கோல்கேட்டை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் சாருங்கிறதையும் சொல்லிகிட்டே இருப்பான். அதே மாதிரி காட்ரேஜ் வந்து சோப் பண்ணிட்டு தான் இருப்பான், போட்டுட்டு தான் இருப்பான். காட்ரேஜ் அவங்க செய்கிற தொழிலை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. இது எல்லா கம்பெனிக்கும் உண்மை. பஜாஜ் மோட்டார் சைக்கிள் பண்ணுவான், ஹீரோ மோட்டார் சைக்கிள் பண்ணுவான், இந்தியன் ஆயில் கம்பெனி பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் ஊற்றிட்டு தான் இருப்பான். ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் விலை கீழேயும் மேலேயும் ஏறுறதுக்கும் ஆக்சுவலாக மார்க்கெட்டில் வந்து கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஷார்ட் டேர்மில் மார்க்கெட் இமோஷன்ஸ்னாலேயும் மேக்ரோ எக்கனாமிக் நியூஸ்னாலேயும் மேலேயும் கீழேயும் போகும். ஆனால் லாங் டேர்மில் அதோட பிஸ்னஸ் ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து அதை வச்சு தான் டிசைட் பண்ணணும். இதுதான் ஸ்டாக். பாண்டுனா நீங்கள் ஒரு கம்பெனிக்கு கடன் கொடுக்குறீங்க. கடன் கொடுக்கறச்ச உங்களுக்கு கம்பெனி ப்ராஃபிட் பண்ணி ஓஹோன்னு அமோகமாக சம்பாதிச்சா உங்களுக்கு பணம் ரிட்டர்ன் வராது. ஆனால் என்ன கிடைக்கும்? அந்த கம்பெனி வந்து அக்ரீடு இன்ட்ரெஸ்ட்டை எவ்வளோ மாதத்துக்கா, குவார்ட்டருக்கா, ஹாஃப் இயர்லியா, ஆனுவலான்னு அந்த இடத்துல வட்டியை கரெக்டாக கொடுத்துட்டே போகும். கம்பெனி லாபம் பண்ணாலும் சரி, நஷ்டம் பண்ணாலும் சரி, உங்கள் பணம் வட்டி உங்களுக்கு வரும். கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஆளுக்கு கடன் கொடுக்கலாமா, கொடுத்தா நம்ம பணம் திரும்பி வருமா அப்படிங்கிற டிசிஷனை நீங்கள் தான் எடுக்கணும். அந்த பாண்டை வாங்கலாமா வாங்க வேண்டாமான்னு டிசிஷன் நீங்கள் தான் எடுக்கணும். பேங்க்கில் ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வட்டி வருதுன்னா உங்களுக்கு ஒம்போதுலேருந்து பத்து பர்சன்ட்டு இது மாதிரி பாண்ட்ஸில் வரும்.
இந்த பாண்டுக்கும் ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி ஒரு மார்க்கெட் இருக்கும். அதை நீங்கள் எப்போ வேணால் விற்று மூணு நாளில் காசை பெற்றுக்கொள்ளலாம். இப்போல்லாம் ஒரு லட்ச ரூபாயிலேருந்து பாண்டு இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது எனக்கு இந்த ஸ்டாக்கு பாண்டெல்லாம் நான் தனியாக வாங்கலை சார், எங்களுக்கு சேர்த்து வச்சு வேறு யாராவது பண்ணால் பெட்டர்னா அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் அப்படின்னு செபிட்ட பர்மிஷன் வாங்கி பல அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் இருக்குது. இந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸில் அவங்க வந்து பல மியூச்சுவல் ஃபண்ட்ஸை ஸ்பான்சர் பண்ணுவாங்க. அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நீங்கள் போட்டிங்கன்னா அவங்க ஃபண்ட் மேனேஜர் இருப்பான். அந்த ஃபண்ட் மேனேஜர் ஸ்டாக்லேயும் பாண்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணி according to the scheme filed in SEBI இந்த மியூச்சுவல் ஃபண்டு வந்து இது மாதிரி ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணும், இது மாதிரி பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்னு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட்டோ லாஸோ உங்களுக்கு தான் போய் சேரும். அதுக்கு வந்து அசட் மேனேஜ்மெண்ட் ஃபீ வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டை சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக போனால் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஒரு சின்ன கமிஷன் கிடைக்கும். ரியல் எஸ்டேட்டை பற்றி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, பல வாட்டி பேசியிருக்கிறேன். ரியல் எஸ்டேட்டும் பாண்டு மாதிரி தான். நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா அதுக்கு உரிய ரிட்டர்ன் வரணும். இந்தியாவில் ரேட்டு ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு பர்சன்ட் தான் ரிட்டர்ன் வரும். அதனால் இந்தியாவில் இப்போதைக்கு நீங்கள் ரியல் எஸ்டேட்டை பற்றி யோசிக்கவே முடியாது. இன்றைக்கி இந்த முதல் சாப்டரில் முதல் ரெண்டு பாயிண்ட்டை பார்த்துருக்குறோம். போக போக இன்னும் பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.